நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் அதுவும் இலங்கையினுடைய மிக முக்கியமான அரசியல் நிலவரம், அதுவும் ஜனாதிபதி தேர்தல் பற்றி தான் பேச போகின்றோம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை மக்கள் இப்போது தெரிவு செய்திருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இன்று காலையிலே இலங்கையினுடைய ஜனாதிபதியாக அவர் பதவியேற்றிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது இப்போது இலங்கை மக்கள் மத்தியிலே மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இருபத்தி ஆறு வருடங்களின் பின்னர் பெண்ணொருவர் பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயங்களும் இப்போது பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாகவும் பத்தாவது ஜனாதிபதியாகவும் இப்போது அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விடயம் தான் இப்போது அதிகமாக இப்போது உலகம் முழுவதும், குறிப்பாக இலங்கையை உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற சர்வதேச நாடுகள் முழுவதும் இது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதிலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் நிலவரங்களை பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதற்கு முன்னர் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வெளிச்சம் என்பது ரணில் விக்ரமசிங்கே தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார், இரண்டாம் நிலையிலே தான் அனுரகுமார திசாநாயக்க கொஞ்சம் போட்டியோடு வருவார், மூன்றாம் நிலையில் சஜித் பிரேமதாச இருப்பார் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த நிலை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியாக வேண்டும். தமிழர்களுடைய ஆசையோ, தமிழர்கள் ஒரு அபிலாசையோடு களமிறக்கப்பட்டிருந்த தமிழ் பொது வேட்பாளரும் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றார். எனவே மக்கள், தமிழ் மக்கள் அவருக்கும் ஆணை வழங்கி இருக்கின்றார். அல்லது தமிழ் தமிழர்களுடைய செயற்பாடுகளை முன்னகர்த்தி செல்வதற்கு தமிழ் மக்கள் ஆணை வழங்கி இருக்கின்றார்கள் என்பதையும் இந்த தொகுப்பினூடாக பேசுவோம். இதுல மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிப்பு நடவடிக்கைகள் நிறைவடைந்து இந்த தபால் மூல வாக்குகள் வெளியாகுகின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் இது வெற்றி வாய்ப்பை கொடுக்குமோ என்று எண்ணம் இருக்கின்ற போது அந்த தபால் மூல வாக்குகளே ஜனாதிபதிக்கு விழாமல் அது அப்படியே இந்த அனுரகுமார திசாநாயக்க பக்கம் சாய்ந்திருந்தது. எனவே தபால் மூல வாக்குகளிலே வடக்கு கிழக்கு பகுதிகளை தவிர ஏனைய பகுதிகள் அத்தனையுமே இந்த அனுரகுமார திசாநாயக்க கோலோச்சி இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அதன் பின்னர் பார்க்கின்ற போது தென்னிலங்கை, குறிப்பாக வடக்கும் கிழக்கும் மலையகமும் தவிர்ந்த ஏனைய பகுதிகள் அத்தனையும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து மாவட்டங்களிலே அனுரகுமார திசாநாயக்க தான் கோலோச்சி இருக்கின்றார். மிக பெரும் வெற்றியை பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு சில இடங்களிலெல்லாம் மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசம், ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசம் என்ற அடிப்படையிலே எல்லாம் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருக்கின்றார். எனவே வடக்கும் கிழக்கும், குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே சஜித் பிரேமதாச முன்னிலையிலும், அதே போன்று யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே இன்னும் ஒருவர், அதாவது அரியநேந்திரன் அவர்கள் மிக பெரும் வெற்றி ஈட்டியிருக்கின்றார். அதே போன்று வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே சஜித் பிரேமதாச முன்னுரி முன்னிலையிலும், இரண்டாவதாக ரணில் விக்ரமசிங்கவும், மூன்றாவதாக அரியநேந்திரன் அவர்களும், அதே போன்று திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே சஜித் பிரேமதாச முன்னிலையிலும், அதே போன்று மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே சஜித் பிரேமதாச முன்னிலையிலும் என்று இந்த விடயங்கள் அப்படியே நீண்டு செல்கின்றது. அம்பாறையை பொறுத்தவரையிலே சஜித் பிரேமதாச முன்னிலை என்று சென்று கொண்டே இருக்கின்றது. எனவே வடக்கு கிழக்கு பகுதிகள் மாத்திரம்தான் அனுரகுமாரவுக்கான வாக்கு வங்கி குறைவாக இருந்தது. எனவே வாக்கு போடவில்லை என்று சொல்லவில்லை, மாறாக குறைவாக இருந்தது என்று சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்தில் இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு விழுந்திருந்தது. இதற்கு முன்னர் பார்க்கின்ற போது கடந்த தேர்தலில் போட்டியிட்ட இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வெறுமனே ஒரு ஐயாயிரம் வாக்குகளுக்கு உள்ளே தான், மூவாயிரம் வாக்குகள் வரையிலே தான் விழுவது வழமை. இந்த முறை இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள். அதே போன்று வன்னி மாவட்டத்தை எடுத்துக்கொள்கின்ற போதும், வன்னி தேர்தல் தொகுதியை எடுத்துக்கொள்கின்ற போதும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. அதாவது வாக்கு போடவில்லை என்று சொல்ல முடியாது, மாறாக இருபதினாயிரம், கிட்டத்தட்ட ஒரு இருபதினாயிரம் வரையிலான வாக்குகளை பெற்றிருந்தார். எனவே இந்த விடயத்தினால் இப்போது தென்னிலங்கை முழுவதுமே, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலை போன்று கோட்டாபய ராஜபக்சவுக்கு அப்படியே தென்னிலங்கை முழுவதும், இதிலே அதிலே போட்டியிருந்த சஜித் பிரேமதாசவுக்கு வடக்கு கிழக்கு மலையகம் மாத்திரம் என்ற அடிப்படையில் இருந்தது. அதே நிலைதான் இப்போது உருவாகி இருக்கின்றது. அதிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தென்னிலங்கையைச் சேர்ந்த பதினைந்து மாவட்டங்களிலும், அதே போன்று வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே சஜித் பிரேமதாச முன்னிலை வகித்திருந்தாலும் கிட்டமுட்ட வந்து விட்டார் ரணில் விக்ரமசிங்கே. இரண்டு பேருக்கும் ஒரு கலவையான வாக்கு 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 பெறுபவர்கள் தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருந்த அரியநேந்திரன் அவர்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திலே மாத்திரம், குறிப்பாக யாழ்ப்பாண தேர் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மாத்திரம் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்குகள் வரையிலே கிடைக்கப்பெற்றிருந்தது. சஜித் பிரேமதாச முன்னிலை வகித்திருந்தாலும் சஜித் பிரேமதாசவுக்கும் இந்த அரியநேந்திரன் அவர்களுக்கும் இடையிலான வாக்கு என்பது மிகப்பெரிய இடைவெளி எல்லாம் இல்லை. அது மாத்திரமல்லாமல் நல்லூர் தேர்தல் தொகுதி, ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதி, வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதி, பருத்தித்துறை தேர்தல் தொகுதி என்று இப்படியான தேர்தல் தொகுதியிலெல்லாம் முன்னிலை வகித்திருந்தார். அதிலும் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும், அரியநேந்திரன் அவர்களுக்கு ஊர்காவல்துறை பகுதியிலே மிகப்பெரிய வாக்கு, அங்கு அந்த ஊர்காவல் துறையிலேயும் அவர்தான் முன்னிலை வகித்திருந்தார். அங்கே குறிப்பாக அது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கோட்டையாக இருக்கின்றது. அதுவும் அவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். இருந்தாலும் தமிழ் மக்கள் தங்களுக்கு தேவையானது வேண்டும் என்பதற்காகவே இப்போது அரியநேந்திரனுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வரையிலே பெற்றிருக்கின்றார் அரியநேந்திரன் அவர்கள். உண்மையிலே இது ஒரு சிறப்பான பருதிதான். எனவே யாருமே பலர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் இது தோல்வி அடையலாம், தோல்வி அடைந்து விடும் என்று தோல்வி பயத்தை காட்டிக் கொண்டிருந்தார்கள் இந்த தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது மக்கள் இந்த அரியநேந்திரனுக்கு தங்களுடைய ஆணையை, அல்லது அரியநேந்திரன் சொல்வதை விட தமிழர்களுடைய எண்ணத்திற்கு தமிழர்களுடைய எண்ணத்திற்கு இப்போது உருவம் கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் மக்கள் ஒன்றாக சேர்ந்து. எனவே இதில் மிக முக்கியமான விடயம், கிழக்கிலே பார்க்கின்ற போது குறைந்த அளவு, அதாவது கிழக்கிலே அம்பாறையிலே வெறும் ஒன்பதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் மாத்திரம்தான் அரியநேந்திரன் அவர்களுக்கு கிடைத்திருந்தது. இருந்தாலும் வாக்கு கிடைத்திருந்தது. அதே போன்று மட்டக்களப்பிலும் மூன்றாம் நான்காம் நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். மட்டக்களப்பிலும் மூன்றாம் நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார் இந்த அரியநேந்திரன் அவர்கள். அதே போன்று திருகோணமலையிலும் நான்காம் நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். இருந்தாலும் வாக்கு கிடைத்திருந்தது முப்பத்தி எட்டாயிரம், முப்பத்தி ஐயாயிரம், அதே போன்று ஒன்பதினாயிரம் என்ற அடிப்படையில் வாக்கு கிடைத்திருந்தது. வன்னி தேர்தல் தொகுதியிலும் மூன்றாம் நிலைக்கு வந்திருந்தார். அங்கும் சிறப்பான அவருக்கான பெறுபவர்கள் கிடைத்திருந்தது. உண்மையிலே இதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. உண்மையிலே அரியநேந்திரன் அவர்களுக்கு கிடைத்த இந்த வாக்கு பருதியானது தமிழ் மக்கள் இப்போதும் தங்களுடைய எண்ண கருவோடு தான், அதாவது எங்களுடைய தேசிய நிலைப்பாட்டோடு தான் இருக்கின்றார்கள் என்பதை நினைவுபடுத்துகின்றது. எனவே இந்த விடயத்திலே தமிழ் பொது வேட்பாளர் விடயத்திலே ஒட்டுமொத்த கட்சிகளும் ஒன்றாக நின்றிருந்தால் உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இலங்கையுடைய அரசியலில் ஏற்படுத்தியிருக்கும் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதிலே ஒரு சிலருடைய இழுத்தடிப்பு காரணமாகத்தான் இந்த நிலை கொஞ்சம் கை நழுவி போனதே ஒழிய, இருந்தாலும் அரியநேந்திரனை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய கருத்தியலே அது அதுவும் பொது வேட்பாளரை பொறுத்தவரையில் அது வெற்றி என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாஸ் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இடையிலே கடும் போட்டி நிலவி இருந்தது. இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்பதிலே அதிலே அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தி ஆறு லட்சம் வரையிலான வாக்குகளை பெற்று நாற்பத்தி இரண்டு சதவீத சதவீதத்தோடும், அதே போன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்குகள் வரையிலே பெற்று அவரும் இரண்டாவது நிலைக்கு வந்திருந்தார், முப்பத்தி மூன்று சதவீத சதவீதத்தோடு காணப்பட்டார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவுடைய நிலைதான் மிக மிக கவலைக்கிடமாக இருந்தது. உண்மையிலேயே வெறும் பதினேழு சதவீதத்தோடு பதினேழு லட்சம் வாக்குகளோடு அவர் பின்தங்கி இருந்தார். உண்மையிலேயே முதல் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்கவோடு போட்டியிட்டிருந்தார். அங்கே அவர் தோல்வியடைந்திருந்தார், இரண்டாம் நிலையில் இருந்தார். அதே போன்று இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவோடு போட்டியிட்டிருந்தார், அங்கும் அவர் தோல்வியடைந்திருந்தார், இரண்டாம் நிலையில் இருந்தார். பெரிய அளவிலே வித்தியாசம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும் வாக்குகளிலே. ஆனால் இம்முறை தேர்தலிலே படு தோல்வி என்றுதான் சொல்ல வேண்டும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு. இரண்டாம் நிலையிலே கூட இல்லை, மூன்றாம் நிலையிலும் மிக மிக பின்தங்கிய நிலையிலே வெறும் பதினேழு சதவீத வாக்குகளை அதுவும் ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்ற போது அவரால் பெற முடிந்தது என்றால் உண்மையிலே ஒரு கவலைக்கிடமான விடயம்தான். உண்மையிலே தமிழர்கள் ரணில் விக்ரமசிங்கவை வெறுக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் இருக்கின்றது. காரணம், எங்களுடைய விடுதலை போராட்டம் சிதைந்து போனது, ஒரு சில விடயங்கள் சூழ்ச்சி சூழ்ச்சிகள் என்று தமிழர்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ரணில் விக்ரமசிங்க தமிழர்களை ரணில் விக்ரமசிங்கவை தமிழர்கள் வெறுக்கின்றார்கள் என்பதற்கு. ஆனால் ஏன் சிங்கள மக்கள் ரணில் விக்ரமசிங்கவை வெறுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. காரணம், இன்று பொருளாதார நெருக்கடி, கடன் வாங்கி பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டிருந்தார் என்று சொல்லலாம். இருந்தாலும் அந்த கடன் வாங்குகின்ற தகுதி அவரிடம்தான் அப்போது இருந்தது. அதை சிறப்பாக அவர் காய் நகர்த்தி இருந்தார். எனவே பொருளாதார மீழ்ச்சி, நாணய அதாவது பணவீக்கம் என்று பலவற்றிலே நாட்டை முன்னகர்த்தி சென்ற ஒருவரை சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அங்கே சிங்கள மக்கள் முற்றாகவே கைவிட்டிருந்தார்கள். வடக்கு கிழக்கு மலையகத்தை பொறுத்தவரையிலே வந்த வாக்குகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இல்லை என்றால் இன்று அவர் பத்து சதவீதத்தை கூட பெற்றிருக்க முடியாது. அந்த அளவிற்கு அவருடைய நிலை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. எனவே ஒரு கேள்வி எழ தோன்றுகின்றது, சிங்கள மக்கள் அல்லது இலங்கையினுடைய ஜனாதிபதியாக சிங்களத்தினுடைய அல்லது பௌத்தத்தினுடைய பாதுகாவலனால் மாத்திரம்தான் வர முடியுமா என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்கின்றது. காரணம், ரணில் விக்ரமசிங்க ஒரு இடத்திலேயுமே இனவாதத்தை கையிலே எடுத்ததில்லை. இதுதான் ரணில் விக்ரமசிங்கவிலே இருக்கின்ற முதல் விடயம். அதாவது இனவாத பேச்சு அவர் பேசியதில்லை. விடுதலை போராட்டம் சிதைக்கப்பட்டது, சூழ்ச்சி செய்தார் என்று சொல்கின்றார்கள், உண்மைதான் அது. இருந்தாலும் இனவாத பேச்சை அவர் எந்த தேர்தல் மேடைகளிலும் பேசியதில்லை. இங்கு வந்து இனவாதத்தை தூண்டி விடுகின்றது போன்று அங்கு வந்து இனவாதத்தை தென்னிலங்கையிலும் தூண்டுவது போன்று என்றுமே ரணில் விக்ரமசிங்க பேசியதில்லை. ஒருவேளை இதனால் தான் சிங்கள மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அதாவது இனவாதத்தை தூண்டுகின்ற பேச்சுக்களை அவர் பேசாததால் தான் அவரை சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையோ என்ற கேள்வி எழுகின்றது. தமிழ் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாததற்கு காரணம் இருக்கின்றது, ஆனால் சிங்கள மக்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகின்றது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை. எனவே இந்த விடயம் அவரை இப்போது வலுவாக பாதித்திருக்கின்றது. உண்மையிலே அந்த காணொலியை பார்க்கின்ற போது, அந்த வீட்டை விட்டு வெளியேறுகின்ற காணொலியையும் இறுதியாக அவர் வழங்கிய அந்த பேட்டியையும் பார்க்கின்ற போது கவலையாக இருந்தது. உண்மையிலே ஒரு மனிதன் இப்படியா வெளியேறுவது என்ற அடிப்படையில் இருந்தது. பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், இந்த தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கே தான் வெற்றி பெறுவார், முதல் நிலையிலே இருப்பார். இதற்கு காரணம் ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவரின் பின்னால் இருந்தார்கள். வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மிகப்பெரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அவரின் பின்னாலே இருந்தார்கள். இப்படி இருக்கின்ற போது மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் அமைத்திருந்தார். உறுதிபட எல்லோரும் சொன்னார்கள், முதலாவது ரணில் விக்ரமசிங்கே தான் வரலாம், இரண்டாவது சிங்கள வாக்குகளால் அனுரகுமார திசாநாயக்க வரலாம், போட்டி இருக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இது அப்படியே தலைகீழாக மாறி போயிருந்தது. அனுரகுமார திசாநாயக்கனுடைய வெற்றி இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அரசியல் கட்சிகளோ சொல்லி தமிழ் மக்கள், தமிழ் மக்கள் அல்ல, மாறாக இலங்கை மக்கள் வாக்கு போட மாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது எல்லோரும் நினைக்கலாம் அரசியல் கட்சிகளும் அந்த அரசியல் தலைமைகளும் சொல்லித்தான் மக்கள் வாக்கு போடுவார்கள் என்று எல்லோரும் நினைக்கலாம். அனுரகுமார திசாநாயக்கவின் பின்னால் எந்த ஒரு மிகப்பெரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இல்லை, எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் இல்லை, தனித்து வந்திருந்தார்கள். இங்கே ஒரு விடயம் புலப்படுகின்றது, சமூக வலைத்தளம். இந்த சமூக வலைத்தளத்தை சிறப்பாக பயன்படுத்திய ஒரு ஜனாதிபதி என்றால் இந்த அனுரகுமார திசாநாயக்க தான். இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாகத்தான் அதிகமாக அவர் சார்ந்த விடயங்கள் பகிரப்பட்டது, அவர் சார்ந்த கொள்கைகள் பகிரப்பட்டது. தமிழ் மக்கள் மத்தியிலும் இத்தனை வாக்குகள் அவருக்கு செல்கின்றது என்றால் உண்மையிலே இது இந்த சமூக வலைத்தளம் சார்ந்துதான் இவர் வந்திருந்தார். முதல் முதலாக இந்த ஏ ஐ என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று சொல்லப்படுகின்ற தொழில்நுட்பத்தினூடாக கூட தன்னுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. அதிகமான குறும்படங்களை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாட்டினுடைய இந்த இன ஒற்றுமையை காட்டுகின்ற அதிகமான குறும்படங்களை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னைய காலகட்டங்கள். எனவே இதிலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது, சமூக வலை மக்கள் மாறிவிட்டார்கள். அரசியல்வாதிகள் சொல்வதையோ அரசியல் கட்சிகள் சொல்வதையோ மக்கள் கேட்க போவதில்லை. அப்படி கேட்பதாக இருந்திருந்தால் ரணில் விக்ரமசிங்கே தான் இன்று ஜனாதிபதியாக இருந்திருப்பார். காரணம், ஒட்டுமொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களுமே ரணில் விக்ரமசிங்கே பின்னால் இருந்தார்கள். இரண்டாம் நிலையிலே சஜித் பிரேமதாச வந்திருக்க வேண்டும், மூன்றாம் நிலையிலே தான் அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்க வேண்டும். ஆனால் நிலை தலைகீழாக மாறி இருந்தது. இங்கே அரசியல் கட்சி சொன்னதை மக்கள் கேட்கவில்லை, மக்கள் தாங்களாக பார்த்து உணர்ந்து வாக்கிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் இந்த இந்த வெற்றியிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வெற்றியிலே மிக முக்கியமாக சமூக வலைத்தளம் ஊடகங்களும் பங்கு வகித்திருப்பது என்பது யாரும் மறுத்துவிட முடியாத விடயம். இங்கே வடக்கிற்கு வரும்போதும் சரி, கிழக்கிற்கு போகும்போதும் சரி, ஏனைய மாவட்டங்களுக்கு போகும்போதும் சரி, அவர் எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பக்கபலமோ அல்லது எந்த ஒரு சில மாவட்டங்களில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்க பின்னால் இருந்திருந்தார்கள், சஜித் பிரேமதாச பின்னால் இருந்திருந்தார்கள். வெறும் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இந்த அனுரகுமாரிடம் இருந்திருந்தார்கள். எனவே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய உதவிகள் இல்லாமல் தான் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று வந்திருந்தார். எனவே அப்படியான, அதாவது இந்த அரசியல் கட்சிகளுடைய பேச்சையோ அல்லது அரசியல் தலைமைகளுடைய பேச்சையோ மக்கள் கேட்காமல் தாங்கள் பார்த்து உணர்ந்ததை இப்போது மக்கள் ஆணையாக கொடுத்திருக்கின்றார்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு. எனவே அனுரகுமார திசாநாயக்க இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்றார். எனவே இந்த ஐந்து வருடங்களிலே என்ன மாற்றம் இலங்கையிலே இடம்பெறப் போகின்ற என்பதை பார்ப்போம். உண்மையிலே ஒரு ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலத்திலே இருந்து வரவில்லை. இதிலே போட்டியிட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க மிக பெரும் அரசியல் பின்புலத்திலே இருந்து வந்திருந்தவர். ஜே ஆர் ஜெயவர்தன் அவருடைய உறவினர் என்று சொல்லப்படுபவர், ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களுடைய வாரிசு என்று சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்க இங்கே தோல்வி அடைந்திருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாசை பார்க்கின்ற போது ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் இலங்கையினுடைய பிரதமராக இருந்து ஜனாதிபதியாக இருந்தவர், அவருடைய மகன் தோல்வி அடைந்திருக்கின்றார். அதே போன்று நாமல் ராஜபக்ச, அதை எப்படி அந்த தோல்வியை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. ராஜபக்சவளை ராஜபக்சக்களை மக்கள் என்னத்தையோ கொண்டு திரட்டி அடித்தது போன்றிருக்கின்றது. அவருடைய தோல்வி வெறும் மூன்று லட்சம் வாக்குகளை மாத்திரம்தான் அவரால் பெற முடிந்திருந்தது. எனவே இந்த ராஜபக்ச குடும்பத்தினுடைய வாரிசு என்று சொல்லப்படுகின்ற நாமல் ராஜபக்ச படு தோல்வி அடைந்திருந்தார். இப்படி வாரிசு அரசியல் அப்படியே ஒரு பக்கம் தோல்வி அடைந்து போக, ஒரு பின்புலம், அதாவது எந்த பின்புலமுமே இல்லாமல் மேலே வந்த, கல்வியால் மேலே வந்து, கொள்கையால் மேலே வந்து இந்த கட்சியையும் வலுப்படுத்தி, அவர் வருக வருவதற்கு முன்னர் கட்சி கூட அந்த அளவிற்கு இல்லை, வெறும் மூன்று லட்சம் வாக்குகளை மாத்திரம்தான் இந்த மக்கள் விடுதலை முன்னணி என்று சொல்கின்ற ஜேவிபி பெற்றுக் கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது அவர் உள்ளே வந்து இரண்டாயிரத்தி பத்திற்கு பின்னர் தலைமையேற்ற பின்னர் தான் அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வாக்கு வங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து இன்று ஜனாதிபதியாக மாறுவதற்குரிய தகுதி அங்கே கிடைத்திருக்கின்ற. உண்மையிலே இது பாராட்டியதானாக வேண்டும். ஒரு சாமானியனுடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி என்று சொல்லலாம் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு. இந்த இடத்திலே நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லியாக வேண்டும். காரணம், அந்த ஜேவிபியிலே கூட போராட்டத்திலே இருந்தவர் அல்ல, போராட்ட காலத்திலும் அவர் இருந்ததில்லை. மாறாக கல்வி கொள்கை என்ற இடதுசாரி கொள்கையை பின்பற்றுகின்ற தன்மை காணப்பட்டது. பின்னர் அந்த கொள்கை மாற்றமடைந்ததெல்லாம் வந்திருந்தது. இப்போது அவருடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கை கொஞ்சம் இடதுசாரி கொள்கைகளை பின்பற்றுகின்ற தன்மையோடு வெளிவந்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனாதிபதி ஆவதற்கு முன்னர் அவர் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். நான்கு பேர் கொண்ட அமைச்சரவை உருவாக்கப்படும், பெண்ணொருவர் ஜனாதிபதியாக்கப்படுவார் என்ற அடிப்படையில் சொல்லியிருந்தார். எனவே அது நடைபெறுவதற்கு இப்போது பெண் ஒருவர் ஜனாதிபதியாக்கப்பட்டிருக்கின்றார். நான்கு பேர் கொண்ட அமைச்சரவையினூடாகத்தான் இந்த இடைக்கால அரசாங்கத்தை கொண்டு நகர்த்த போகின்றாரா என்பதை பொறுத்திருந்து நான் பார்க்க வேண்டும். எனவே இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.